சரிஞ்சா சரிஞ்சான்னு சொல்ற நியாயம் இருக்கு.
சரியாட்டில் சரியில்லைன்னு சொல்றதுல என்ன அநியாயம் இருக்கு. ஐயா, மூட்டை சரியில்லை.
தம்பி, இங்க மூட்டை சரியே தானே?
ஓ. சரியில்லைன்னு தான் சொன்னான்.
சரியாட்டி என்ன தம்பி சொன்னி? நான் இவ்வளவு பாரத்தோட போறேன். இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன போ?
இந்த மூட்டை இப்படி சரிஞ்சிருந்தா தான் சரிஞ்சிருந்தேன்னு சொல்லணும். இப்படி ஒழுங்காக சரியாம அப்படி நேரா இருந்தால், இறுக்கமா இருந்தால் அது ஒன்றும் சொல்ல தேவையில்லை தானே.
ஐயா, சரிஞ்சா என்னன்னு சொல்றது?
சரிதான்னு சொல்றானே.
சரியாடி என்னன்னு சொல்றது?
சரியாட்டி சரியில்லைன்னு சொல்றானே.
உங்களோட மூட்டை சரியில்லை தானே, அதான் சரியில்லைன்னு சொன்னான்.
தம்பி, சரியாட்டி ஏன் தம்பி சொல்லுவான்?
சரியாட்டி சரியில்லைன்னு சொல்லலாம் தானே.
சரிஞ்சா சரிஞ்சான்னு சொல்ற நியாயம் இருக்கு.
சரியாட்டில் சரியில்லைன்னு சொல்றதுல என்ன அநியாயம் இருக்கு.
நியாயம்தான். சரிஞ்சா சரிஞ்சிட்டு சொல்றதான் சரி.
சரியாட்டில் சரியில்லைன்னு சொல்றது என்ன பிள்ளையோ?
அதுவும் சரிதான்.
பிறகு என்ன? இப்ப சொல்லுங்க, நான் சொன்னது சரியோ பிள்ளையோ?
தம்பி, நீ சொன்னது சரி. ஆனால் சரியாத மூட்டைய சரியே இல்லைன்னு சொன்னது போல.
ஐயா, சரிகிற மூட்டையே சரியில்லைன்னு சொல்றதான் பிள்ளை, சரியா? ஆனா சரியாத மூட்டைய சரியில்லைன்னு சொல்றதுல என்ன பிழை இருக்கு ஐயா? என்ன பிழை இருக்கு? சொல்லுங்க.
தம்பி, நீ சரியாத மூட்டைய சரியே இல்லைன்னு சொல்லாவிட்டிருந்தால் நான் ஏற்கனவே இந்த அலுவலுக்கு போயிருப்பேன்.
ஓ.
இந்த பாரத்தோட இப்படி நிக்க தேவையில்லை.
ஐயா, நான் சரியாத மூட்டைய சரியில்லைன்னு சொல்லேக்கே நீங்க சரி என்னை விட்டுட்டு போயிருந்தால் நீங்க சரியான இடத்துக்கு சரியான இடத்த போயிருக்கலாம் தானே.
ஓ ம் ஓ ஆ
சும்மா இருந்தாண்டு.
தம்பி, ஏர் இப்படி மூட்டை சரிஞ்சிருந்தா மட்டும் சரிஞ்சிருக்கேன்னு சொல்லணும்.
ஓ.
மற்றபடி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இனிமேப்பட்ட அப்படி சொல்லாத.
ஐயா, சரியா சரிஞ்சிருந்தா மட்டும் சொல்றதோ இல்லாட்டி சாதுவா சரிஞ்சிருந்தாலும் சொல்றதோ? ஐயா ஐயா ஐயா, இல்லைங்க இல்லைங்க, புரியுங்க புரியுங்க.
என்ன ஐயா குளத்தோட கோவிச்சு கொண்டு கொக்கு என்ன செய்ய விட்டுதான் அது மாதிரி நிற்கிறீங்க.
சும்மா.
வேற ஒழுங்கு ஏயாவும் இருக்கலாம்.
ஐயா ஐயா, நான் இனியும் கூட சரிகிற வேலையில கை வைக்கல. இங்க உங்களோட வாட்டில போட்டு வாங்க ஐயா, போங்க போங்க. ஐயா, மூட்டை சரியுது ஐயா. இப்ப நான் சொன்னா சரிதானே? சரிகிற மூட்டையே சரியுதுன்னு சொன்னான், சரிதானே ஐயா?
அந்த ரெண்டா வெட்டி சரிச்சு கூடாது. மூட்டையை தூக்கி சைக்கிள்ல ஏட்டினா அந்த பிரச்சனை சரி, இது நிமிது இது வளையுதுண்டு. இப்ப பார், இப்ப என்ன செய்யறோன்னு பார்.
இவ்வளவு அலுவல் நடந்துச்சு, நாசமா போச்சு எல்லாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள், அமுகு டுமுகள், அமுகு டுமுகள், அமுகு டுமுகள், அமுகு டுமுகள் அமால் டுமால்.